பஞ்சவர் நாயகி ஸ்ரீ திரௌபதி அம்மன் அடியார்களுக்கு அன்பு வணக்கம். ஆம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நமது உடப்பு மண்ணின் வரலாற்று சின்னமாக தடம் பதித்துள்ள 108 அடி நவதள ராஜகோபுரத்துடன் கண்கவர் வர்ணங்களால் வனப்பூட்டப்பட்டுள்ள ஸ்ரீ ருக்மணி சத்தியபாமா சமேத ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய திருப்பணி வேலைகள் நிறைவு பெற்று கும்பாபிஷேக பெருவிழா நடாத்த எம்பெருமானினதும் பஞ்சவர் நாயகியினதும் அருளாசி கிடைக்கப் பெற்றுள்ளது.
அதன்படி எதிர்வரும் 2024 9ஆம் மாதம் 8ஆம் திகதி மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற உள்ளது. அதற்கமைய 2024 9ஆம் மாதம் 4ஆம் திகதி ஆரம்ப கிரியைகளுடன் தொடங்கி 2024 9ஆம் மாதம் 6ஆம் 7ஆம் திகதிகளின் ஆலய விக்கிரகங்களுக்கு எண்ணெய் சார்த்தும் நிகழ்வும் இடம்பெற உள்ளது.
மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது எதிர்வரும் 2024 9ஆம் மாதம் 8ஆம் திகதி முற்பகல் 7:14 மணி முதல் முற்பகல் 8:32 மணி வரையுள்ள சுபவேளையில் நடைபெறவுள்ளது. எனவே இக்கும்பாபிஷேக கிரியைகளில் கலந்து கொண்டு அருளாசியினை பெற்றுக்கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
கும்பாபிஷேக விழா பணமாக உழைக்கும் ஒருவர் குறைந்தது 1000 ரூபாவினை செலுத்த வேண்டும் என கடந்த பொதுக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.
அவ்விழா பணத்தினை வழங்கி பற்றுச்சீட்டினை பெற்று ஆலயத்தினுடைய மேலதிக திருப்பணி வேலைகளில் உங்களுடைய பங்களிப்பினையும் வழங்குமாறு உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். ஓம் நமோ நாராயணாய நமக. நன்றி.